வணக்கம். சமீபத்திய ஒரு பெரும் பிரச்சனை, முக்கியமாக தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை, கல்விக் கொள்கையை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், இருமொழி கல்விக் கொள்கை தான் எங்களுது அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள கட்சிகள், முக்கிய கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சிகளும் மற்ற இதர கட்சிகளுமே இதை வந்து எதிர்த்துட்டு வருகிறது. எதிர்ப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், மத்திய மந்திரி ஒருவர் வந்து இங்கே வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது, ஏன் வந்து தமிழகத்திற்கு நிதியை நீங்கள் ஒதுக்கவில்லை என்று கேட்கும் பொழுது, நீங்கள் ஏன் இந்தியை புறக்கணிக்கிறீர்கள், கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கையை பின்பற்றுங்கள், அப்பொழுதுதான் நாங்கள் உங்களுக்கு நிதி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இது ஒரு பெரும் சர்ச்சையாகிவிட்டது. இந்தியை திணிக்காதீர்கள் என்று நாடு முழுவதும் கொந்தளித்து விட்டார்கள். கட்சி திமுக கட்சிக்காரர்களும் சரி, இல்லை பொதுவான ஜனங்களும் சரி, இவர்கள் எல்லாருமே அதை வந்து இந்த கருத்தை வந்து வன்மையாக கண்டிக்கிறாங்க. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்தி மொழியை படிக்க வேண்டாம், கட்டாயம் படிக்கவே கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டில் யாருமே சொல்லலை. ஏன்னா பல ஆண்டுகளாக இங்கே ஹிந்தி பிரச்சார சபா இன்னும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வருடந்தோறும் ஏகப்பட்ட லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் மற்றும் வயது வரம்பில்லாதவர்கள் கூட அவர்கள் வந்து என்னென்னா ஹிந்தி கற்றுக்கிட்டு ஹிந்தி பரீட்சை எழுதி ஹிந்தி பண்டிட்டா வரைக்கும் ஆயிட்டு இருக்கிறாங்க. இது நடைமுறையில் உள்ள விஷயம். இப்போது இந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, இப்போ திடீர்னு வந்து பிஜேபியோட தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பயங்கரமான ஒரு பேச்சை வந்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஒரு என்ன கருத்து சொல்லியிருக்காருன்னா, 2019ஆம் ஆண்டு மே 31ஆம் தேதி புதிய கல்விக் கொள்கையை கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான அந்த குழு வந்து சமர்ப்பித்தது. அதில் வந்து 3 மொழிகளை கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது என்னென்னா, ஒன்று அவர்கள் தாய்மொழி, இன்னொன்று ஆங்கிலம், இன்னொன்று ஹிந்தி. ஹிந்தி கட்டாயமாக படித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொன்னதாகவும், ஆனால் தாயுள்ளம் கொண்ட நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை, 3 மொழி கற்றுக்கிறதுங்கிறது ஓகே தான், ஆனால் ஹிந்தியை வந்து நீங்கள் கட்டாயமாக்கக்கூடாது, அது மேண்டேட்ரியாக ஆக்கக்கூடாது. நீங்கள் 3 மொழிகள், அதாவது ஒன்று தாய்மொழி, இன்னொன்று வந்துட்டு ஆங்கிலம், அது வேறு வழியே இல்லை, ஆங்கிலம் நம்ம கற்றுக்கிட்டே ஆகணும். இன்னொன்று ஏதோ ஒரு மொழியை கற்றுக்குங்க, அப்படி வைங்க, ஹிந்தியை வந்து நீங்கள் மேண்டேட்ரி ஆக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார்.
அப்படின்னு சொன்னதாக இவர் சொல்கிறார். அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சிருக்காரு. அவர் வந்து எல்லா மொழிக்கும் அவர் வந்து மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு பயங்கரமாக பேசினார். இது வந்து என்னென்னா 1965 தொடங்கின இந்த பிரச்சனையை இன்னும் போட்டு இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு அவர் நம்மள்கிட்ட வந்து ஆதங்கப்படுறார் மக்கள்கிட்ட. 65 இப்படி தான் ஆச்சு, 68 இப்படி தான் ஆச்சு, 1988 இப்படி தான் ஆச்சு, அப்படி இப்படிங்கிறார். இதில் என்ன கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னால், 2019 மே மாதம்னா கிட்டத்தட்ட கொரோனாவின் உச்சமாக இருந்த காலகட்டம் அது. அதாவது கொரோனாவின் வருகை, லாக்டவுன், இது எல்லாமே வந்து 19, 20 2 வருடமும் இந்த இந்தியா மட்டுமில்லை, உலகம் முழுவதும் மக்கள் வந்து லாக்டவுனில் இருந்த நேரத்தில் மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு இந்த புதிய கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை அமெண்ட்மெண்ட் படுத்துறதுக்கான பெருமுயற்சியில் இறங்கியிருக்கு. பெருமுயற்சியில் இது இந்த கல்விக் கொள்கையுடைய பல பிரச்சனைகளை உற்று நோக்கி இங்கே இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற சில கட்சிகள், முக்கியமாக சொல்லணும்னா கம்யூனிஸ்ட் கட்சி, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கட்சிகள், இந்த மாதிரி ஒரு சில கட்சிகள் இதை எதிர்த்தன. அதுக்கப்புறம்தான் மாநிலங்கள் இந்த கொள்கையை ஏற்றுக்கிறதுனா ஏற்றுக்கலாம், இல்லைன்னா அவங்களோட இதுபடி அவங்க செயல்படுத்தலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்த சிலபஸ், அதாவது சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி இந்த மாதிரி சிலபஸுக்கு நாங்கள் வந்து இது சிபிஎஸ்சி, முக்கியமாக CBSE central board system of எஜுகேஷனுக்கு நாங்கள் இந்த கல்விக் கொள்கையை தான் ஒத்துப்போம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதுலேயும் ஆரம்பத்தில் என்ன அப்படின்னா 3ஆம் கிளாஸு, 5ஆம் கிளாஸு, 8ஆம் கிளாஸு, 10ஆம் கிளாஸு, 12ஆம் கிளாஸு, இந்த 5 வகுப்புகளுக்கும் பொது தேர்வுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே அதுக்கப்புறம் பல போராட்டங்கள் பண்ணி பல பல விவாதங்கள் பண்ணி இல்லை பண்ணாதீங்க, அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி இன்னும் அதை அமெண்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க. அது எப்போ அமெண்ட்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும்னு சிபிஎஸ்சி மொத்த சிபிஎஸ்சியில் படிக்கக்கூடிய மொத்த பிள்ளைகளும் சரி பெற்றோர்களும் சரி பதபதைப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள் இந்த பிரச்சனைக்கு. இப்போது இவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி மும்மொழி கொள்கையில் ஏதாவது ஒரு மொழியை நீங்கள் கற்றுக்கலாம் அப்படிங்கிறார். சரி, ஓகே, தமிழை கற்றுக்குறோம், தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கே வருவோம், நம்ம மற்ற இடங்கள்லாம் வேணாம். தமிழ் மொழி ஓகே, ஆங்கிலம் ஓகே, அதுக்கு மூணாவது மொழியை அவங்க வேறு என்னத்தை கற்றுப்பாங்க, எதை கற்றுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ என்னென்னா +1 +2ல் வேறு மொழி ஒன்று இருக்குது. அதாவது இது வந்து தமிழை தாண்டி தமிழ் இல்லாமல் வேறு மொழி இருக்குது. அதாவது ஃப்ரெஞ்சு, ஜெர்மன், இந்த மாதிரி ஒரு சில மொழிகளை படிச்சுக்கலான்னு ஒரு இது இருக்குது தமிழை தவிர்த்து. அப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கு போயிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், கொஞ்சமான மாணவர்கள் தான் அதை படிப்பாங்க. மார்க் ஈஸியாக கேதர் பண்ணிடலாம். ஏன்னா தமிழ் வந்து ரொம்ப டஃப்பு 12ஆம் கிளாஸில். ஸோ அது டோட்டலில் பாதிக்குங்கிற ஒரு கான்செப்டில் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, வேற்று மொழியை எடுத்துக்கிறாங்க பாடத்திட்டமாக. அதில் கொஞ்சம் மார்க்கு விழுந்துரும் அப்படின்னு சொல்லி அவங்க, ஏன்னா கொஞ்சம் குறவு மாணவர்கள் பெரிதாக ஒரு பெரிய இலக்கணம் இலக்கணம்லாம் இருக்காது. ஏன்னா 2 வருஷம் தான் படிக்கிறாங்க, +1 +2 மட்டும் தான் படிக்கிறாங்க. இதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, வெறும் மார்க்குக்காக அவங்க படிக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அது இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் அன்றையிலேருந்து இன்றைய வரைக்கும் அது ஒரு நடைமுறையில் இருக்குது. அப்போது மூணாவது மொழியை நீங்கள் எதை கற்றுக் கொடுப்பீங்க? ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு மொழியை கற்றுக் கொடுப்பீங்களா, இல்லை ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு மொழியை கற்றுக் கொடுப்பீங்களா? 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் ஒரு மாணவர், சரி 1ஆம் கிளாஸ்லேருந்து ஒரு மாணவன் ஒரு புதுசாக மூணாவது லாங்குவேஜ் ஒன்று செலக்ட் பண்ணுறான். ஓகே, உதாரணத்துக்கு எடுத்துப்போம், ஒரு ஸ்கூல் எடுத்துப்போம், 50 பேர் படிக்கிறாங்க. ஓகே, அந்த 50ல் 50 பேரும் மூணாவது ஒரு மொழியை கற்றுக்கணும். ஓகே, சரி, இதில் வந்து ஒரு 20 பேர் ஹிந்தியை சூஸ் பண்ணுறாங்க, இல்லை 25 பேர் ஹிந்தியை சூஸ் பண்ணுறாங்க, ஒரு 10 பேர் மலையாளத்தை சூஸ் பண்ணுறாங்க, இல்லை இன்னொரு 5 பேர் வந்து போர்ச்சுகீஸை செலக்ட் பண்ணுறாங்க, இல்லை இன்னொரு 5 பேர் வந்து சமஸ்கிருதத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் அவர்கள் எந்த மொழியை கற்றுக்கிறாங்கன்னு நீங்கள் என்ன வரையறை பண்ணுறீங்க? எந்த மொழியை வரையறை பண்ண போகிறீங்க? கேள்வி புரியுதா? நான் கேட்குற கேள்வி படித்த மக்களுக்கெல்லாம் புரியுதா உங்களுக்கு? எந்த மொழியை நீங்கள் எடுக்க போகிறீங்க? எந்த மொழி வேணாலும் படிக்கலாம்னா எப்படி அது சாத்தியப்படும்? அரசாங்க பள்ளிகள் மட்டும் இல்லை, ப்ரைவேட் ஸ்கூலில் இன்றைக்கி ஒரு சொல்லிகிட்டு இருக்கிறாரு, சிபிஎஸ்சி ஸ்கூலில் 3 மொழி தான் படிச்சுட்டு இருக்காங்க. உண்மைதான். சில ஸ்டேட் போர்டு ஸ்கூல்லையே பணம் வாங்கி படிக்கக்கூடிய ஸ்கூல்கள்லேயே 3 மொழி படித்து கொடுக்குறாங்க. இப்போ என் பையன் படிக்கிற ஸ்கூலில் அவனுக்கு ஆங்கிலம், தமிழ் ஓகே, அதுக்கப்புறம் ஹிந்தி ஒரு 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 பாடத்திட்டம் இருக்குது. ஆனால் அது பரீட்சையில் வராது, அதை மார்க்கை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்க அதை கற்றுக் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அதை வந்து பாடத்திட்டத்துக்கு உள்ளே கொண்டு வரீங்க. அப்போ பரீட்சை எழுதணும், அந்த பரீட்சையில் அந்த பிள்ளை பாஸ் ஆகணும். எந்த மொழியை அவன் பார்ப்பான், எந்த மொழின்னு அவனுக்கு தெரியும். 1ஆம் கிளாஸ் போகிற பிள்ளைக்கு எந்த மொழி தெரியும்? இல்லை பெற்றோர்களுக்கு எந்த மொழி? உடனே அவங்களுடைய என்ன சாய்ஸ் வரும்? ஹிந்தி. வேறு எந்த சாய்ஸும் வராது. வேறு எந்த சாய்ஸ் எடுப்பாங்க? என்ன சார் நீங்களே இவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கும்போது நாங்கள்லாம் அப்புறம் எப்படி? எப்படி அதாவது திணிக்காமல் திணிக்கிறீங்க, அவ்வளோதானே.
அப்புறம் அவர் இன்னொரு பாயிண்ட் வேறு சொல்கிறார். அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் 52 லட்சம் பேர் படிக்கிறாங்க, ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் 56 லட்சம் பேர் படிக்கிறாங்க. நல்லது தானே? ப்ரைவேட் ஸ்கூலில் 56 கூட 4 லட்சம் பேர் படிக்கிறாங்களாம். அதுலேயும் ICSE, CBSE, IB சிலபஸில் 30 லட்சம் பேர் படிக்கிறாங்களாம். இந்த 46 லட்சத்தில் 30 லட்சம் பேர் மற்ற கல்விக் கொள்கைகள் எடுத்து படிக்கிறாங்க. அவங்கெல்லாம் மும்மொழி கொள்கை தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். சரி, படிக்கட்டும். 30 லட்சம் பேர் படிக்கிறாங்கல்ல, படிக்கட்டும். மிச்சம் 16 லட்சம் பேர் தான் ப்ரைவேட் நடத்துகிற ஸ்கூல்ஸில் ஸ்டேட் போர்டு படிக்கிறாங்க. ஆனால் சாரி, 56னா 30, 26 லட்சம் பேர். அப்போ கவர்மெண்ட்டு ஸ்கூலில் 52 லட்சம் பேர் ஸ்டேட் போர்டு சிலபஸ் படிக்கிறாங்க. 52 26 78% ஸ்டேட் போர்டு படிக்கிறாங்க. இதுவே எனக்கு தெரிஞ்சு எந்த அளவுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் உண்மைன்னு தெரியல. அவர் சொன்ன அவர் வீடியோவை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்ரோஷமாகலாம் பேசியிருக்காரு பயங்கரமாக. மொத்த தமிழ்நாட்டுடைய சீரழிவுக்கு காரணமும் திராவிட முன்னேற்ற கட்சிகள் தான். அது எப்போவுமே வந்து சங்கிகளோட வார்த்தைகள் அதுதான், அது ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. ஆனால் வந்து என்ன பண்ணுறது, அவங்க அது அப்படி தான் ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் ஒரு ASER அப்படிங்கிற ஒரு இது வந்து 2024 ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. அதில் ஒரு ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற தமிழ், ரெண்டாம் கிளாஸில் இருக்கிற தமிழ் புத்தகத்தில் இருக்கிற அந்த ஒரு பேராகிராஃபை மூணாம் கிளாஸ் படிக்கிற பசங்கள்கிட்ட கொடுத்தா 87% பேர் படிக்க முடியலையாம் தமிழில். இப்போ அஞ்சாம் கிளாஸ்கிட்ட கொடுத்தா 63% பேர் படிக்க முடியலையாம். எட்டாம் கிளாஸில் 38% பேர் படிக்க முடியலையாம். சார் சொல்லட்டுமா, நீங்கள் ரோட்டில் போய் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, பொதுமக்கள்கிட்டயே இன்றைக்கி காலேஜெலாம் முடித்து பெரிய வேலையில் கூட இருப்பாங்க அவங்க. அவங்கள்ட்ட போய் இந்த தமிழில் ரெண்டாம் கிளாஸில் உள்ள பாடத்திட்டத்தை இதை படிக்க சொல்லுங்கள், அதில் ஒரு 50% பேருக்கு தமிழ் படிக்க தெரியாது. அதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அப்போ தமிழையே வளர்க்குற சூழலில் இருக்கிறோம் தமிழ்நாட்டில். இதில் நீங்கள் ஹிந்தி எங்கே கொண்டு திணிச்சா என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லி மாட்டிக்கிட்டீங்க. யூபியில் 73%, 75% குஜராத்லேயும். சார், கல்வி படிக்கிறவங்க லிஸ்ட்டே வந்து யூபியில் கம்மியாலாம் இருக்குது, குஜராத்தில் கம்மியாலாம் இருக்குது, பீகாரில் ரொம்ப கம்மியாலாம் இருக்குது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே படிக்கிறவங்களுடைய இது, கல்வி கற்றவர்களுடைய சதவீதம். அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
ஏதோ பேசணுங்கிறதுக்காகவே பேசக்கூடாது. அது மாதிரி அண்ணாதுரை வந்து 1967 கணையாழி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் சொன்னாராம், மற்ற மாநிலங்கள்லாம் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கும் போது நாங்களும் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, அப்படி ஒன்று சொல்கிறாரு. அப்புறம் அன்பில் மகேஷ் பையன் ஃப்ரெஞ்சு படிக்கிறாரு, படிக்கட்டும். எத்தனையோ பசங்க ஃப்ரெஞ்சு படிக்கிறாங்க, ஜெர்மன் படிக்கிறாங்க, ஜாப்பனீஸ் படிக்கிறாங்க, சைனீஸ் படிக்கிறாங்க. ஆங்கிலத்தையே தனியாக தான் போய் படிக்கிறாங்க. பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அமெரிக்கன் இங்கிலீஷ், அதெல்லாம் எப்படி பேசணும், என்ன மாதிரி ஆக்சென்ட்டில் பேசணுங்கிறதுக்கு தனியாக கோச்சிங் சென்டர்லாம் இருக்குது. தேவை உள்ளவன் அங்கே போய் படிக்கிறான். பேசிக் ABCD EFGH IJKLMNOP QRST UVW XYZ போதும். இதுக்கு பள்ளி ஸ்டேட் போர்டு சிலபஸ் இருக்குது. இதை வைத்து அவன் மற்ற பாடங்களை, மற்ற எல்லா பாடத்திட்டமும் ஆங்கிலத்தில் தானே சார் இருக்குது. தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. கண்டுபிடிச்சது அவ்வளவும் பாடத்திட்டத்தை மொத்தமும் கண்டுபிடிச்சவங்க அவங்க தானே. ஆக நீங்கள் என்ன இப்போ சொல்கிறீங்க, புதிய கல்விக் கொள்கை, அதாவது உங்களுடைய ஃபுல் எதிரி வந்து என்ன அப்படின்னா திமுக தான். அதாவது திமுகவில் வந்து ஸ்டாலின் தொடங்கி கடைநிலை கவுன்சிலர் வரைக்கும் அவங்க பசங்கள்லாம் பயங்கரமாக படிக்கிறாங்களாம். அதாவது இந்த அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கவர்மெண்ட்டு ஸ்கூலில் படிக்கிற பசங்க தான் பாவமாக, அவங்களுக்கு சரியாக படிப்பு சொல்லி தரலையாம், அவங்கள வந்து இவங்க ஏவல் அடிமைகளாக வச்சுருக்காங்களாம். ஏவல் அடிமைகள்லாம் வந்து உங்கள் கட்சி சார்ந்த மக்கள் அவங்க சொன்ன சனாதன தர்மம் வர்ணாசிரமத்தில் தான் இருக்குது, இங்கே இல்லை, இங்கே கிடையாது. திராவிட குடும்பத்தில் கிடையாது. இது சமூக நீதி தான் இருக்குது. போஸ்டர் ஒட்டணுமா? என்ன சார் சொல்கிறீங்க? எங்கே நடக்குது இதெல்லாம்? இதெல்லாம் பேசும்போதே தெரிய வேண்டாம், நான் பொய் தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் படிச்சுக்கிட்டு, சரி நீங்கள் எந்த மும்மொழி கல்வி திட்டத்தை வச்சுக்கிட்டு ஐபிஎஸ்லாம் படிச்சீங்க? எப்படி கன்னடாவில் போய் கன்னடிக்கு கன்னடி காக்கா குக்கு கே கே எல்லாம் போய் பேசுகிறீங்களே, எப்படி பேசுனீங்க? ஹிந்தி எப்படி போய் பேசுனீங்க? தேவை உள்ளவன் கற்றுக்கிறான். மொழிங்கிறது தேவை உள்ளவன் கற்றுக்கிறது தான். மற்றபடி உலகம் முழுவதும் இல்லை, முக்கால்வாசி உலகத்திலையும் ஆங்கிலம்தான். ஆங்கிலத்திலிருந்த எல்லா இதுவும் இருக்குது. சைனீஸ்காரன் ஜாப்பனீஸ்காரன் அவன் அவன் மொழியில் இன்றைக்கி அவனே ஆங்கிலத்தை தேடி வந்துக்கிட்டு இருக்கான், ஆங்கிலத்துக்கு மாறிக்கிட்டானுங்க.
நீங்கள் ஹிந்தியை திணிக்கிறீங்க. திணிக்காமல் என்ன செய்யறது? ஏதோ ஒரு நல்லா யோசிச்சு பாருங்கள். இவருக்கு முட்டு கொடுக்குற எல்லாருமே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த பிஜேபிக்கும் இந்த அண்ணாமலைக்கும் இவர்களுக்கெல்லாம் முட்டு கொடுத்து இன்றைக்கி வந்து இப்போ காணொலியிலையும் இல்லை ஃபேஸ்புக்லேயோ பின்னூட்டம் எடுக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். மூளை இருக்கிறவன் இப்படியெல்லாம் பேசவே மாட்டான். சமூக சிந்தனை இருக்கிறவன் இப்படியெல்லாம் பேசவே மாட்டான். இந்தியே படிக்க வேண்டாம்னு சொல்லலைன்னு 1000 தடவை சொல்லியாச்சு. படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் கிராமம் வரைக்கும் ஹிந்தி பிரச்சார சபா இருக்கிறது. நான் படிச்சிருக்கிறேன். நான் என்னுடைய அந்த 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸில் நான் எங்கள் கிராமத்திலே படித்து 3 எக்ஸாம் 4 எக்ஸாம் எழுதினேன், 3 எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன். பிரவேசிகா பிராதமிக் மத்தியமாக ராஷ்டிர பாஷா 3லையும் பாஸ் ஆகி பிரவேசிகாவில் ஃபெயில் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் படிக்க முடியல, எனக்கு விருப்பம் இல்லை. எத்தனை பேர் படித்து பிரவேசிகா முடித்து அதுக்கப்புறம் இப்போ இதாகி அப்புறம் டிகிரி முடித்து பண்டிட்டாகி இன்றைக்கி வேலையில் இருக்காங்களே. அவங்களையெல்லாம் படிக்க வேண்டான்னு இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சிகள் சொல்லிச்சா? ஒவ்வொரு வீட்லையா போய் யோசிங்க. பேசணுங்கிறதுக்காக பேசாதீங்க. உங்களாலெல்லாம் சத்தியமாக இங்கெல்லாம் வரவே முடியாது. தேவையில்லாமல் ட்ரை பண்ணாதீங்க. ஈரோடு தொகுதி தேர்தலில் திடீர்னு சீமான களம் இறக்கி பெரியாரை பற்றி பேச வச்சிங்க, அதில் மானம் போச்சுது. இப்போ திரும்ப அடுத்தது இறங்கியிருக்கீங்க. ஆனால் நீங்களும் விடாமல் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. விடாமல் விடாமல் நாட்டை முன்னேற்றுறதுக்கு வழியை பாருங்கள் சார். மொத்த இந்தியாவையும் பின்னோக்கி இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் எப்படி இருக்குன்னே தெரியல, பயமாக இருக்குது. உங்கள் கையில் ஆட்சியை கொடுத்துட்டு தினம் தினம் பயந்துக்கிட்டே இருக்கிறோம், தினம் தினம் பயந்துக்கிட்டே இருக்கிறோம். பெரிய பிரச்சனையாக இருக்குது. தயவுசெய்து மதம், ஜாதி, வர்ணாசிரமம், மனு தர்மம், வேதம் இதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுக்கிட்டு ஒழுங்காக இந்த நாட்டை எப்படி முன்னேற்றலாம், ஒரு சைனாக்காரன் மாதிரி, ஒரு ஜப்பான்காரன் மாதிரி, ஒரு அமெரிக்காக்காரன் மாதிரி அவங்ககிட்ட போய் கை கட்டிட்டு தானே இருந்தீங்க. இங்கெல்லாம் வீராவசனமாக பேசிட்டு அங்கே போய் என்ன பண்ணீங்க? நாட்டை முன்னேற்றுறதுக்கு வழியை பாருங்கள் சார். நன்றி.